பாஜக பத்தி மருத்துவர் ஐயாவுக்கு வந்து தெரியாம இல்லை, அதை மீறி கூட்டணி போயிருக்காங்கன்னா இங்க ஐயாவோட விருப்பம் இல்லாம சம்மதிக்க வைக்கிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நீட் விலக்கு இவங்க இவங்களோட தேர்தல் அறிக்கையிலையும் இருக்கு.
அது பாஜக சொல்லட்டும், நீட் விலக்கு வந்து நான் தமிழ்நாட்டுக்கு மட்டுமாச்சு தரேன்ட்டு பாஜக சொல்லட்டும். கூட்டணி போயிட்டு இருக்க எந்த ஒரு கோரிக்கையும் வைக்காத கூட்டணி போனா நீங்க ஏன் சொல்றீங்க? நீங்க எலெக்ஷன் டைம்ல மட்டும் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி எதிராவோ இல்ல வந்து வன்னியர் சார்ந்து இருக்கிற அரசியலை கையில எடுக்கிறீங்கன்னு எனக்கு புரியல. தேர்தல் வந்தாதான் உங்களுக்கு வந்து வன்னியர் நலனோ இல்ல பாமக எதிர்ப்போ தெரியுமா?
திருமாவளவன் அவர்களை வந்து தோற்கடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. என்னதான் தமிழ் தேசிய ஆர்வலர் அப்படின்னு நீங்க சொன்னா கூட சாதி ரீதியான ஒரு மனப்போக்கு இருக்கிறதா?
திருமாவளவன்ற ஒரு தனிநபர் வந்து அவர் வந்து பறையரா இருந்து வன்னியர் எதிர்ப்பாளரா இருந்தாலும் நான் வந்து அந்த இடத்துல நின்று இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ரெண்டாவது வந்து அவர் பறையர்னு சொல்லிட்டு வரவங்கள செருப்பால் அடிப்பேன்னு சொல்றவர். என்னோட பார்வையில வந்து எடப்பாடியாருக்கும் தெரியும் நம்மளோட கட்சியை முழுகுறாங்க, நம்மளோட கட்சி பொறுப்பாளர்கள் அவங்க எடுக்கிறாங்க. ஐயாக்கும் தெரியுது, தெரிஞ்சும் போறாங்கன்னா அதுக்கு வந்து காரணம் ஐயாவா இருக்காது, இன்னைக்கு தலைவரா பொறுப்பேற்றிருக்க சின்ன ஐயா தான் நான் நினைக்கிறேன்.
சின்னம் பிரச்சனை எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே பாஜக பாமக கூட்டணி வந்து உறுதியாயிடுச்சு.
இல்லையே, நான் காலையில வரைக்கும் அதிமுக கூட பேசிட்டு தான் இருந்தாங்க.
பிஜேபி பாமக அதிமுக கூட்டணி இருந்தா எங்களுக்கு பிரச்சனை இல்லை, பாமக பிஜேபி கூட்டணி தான் எங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்றீங்க. இதுல எதுவும் உள்நோக்கம் எதுவும் இருக்கா?
உள்நோக்கம் இருக்கும்ல, இல்லாம எப்படி இருக்கும்?
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருக்கிறவர் தமிழ் தேசிய ஆதரவாளர் மகேஷ் நாயக்கர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பாரதிய ஜனதா பாமக கூட்டணி, இதை வந்து பாமக நிர்வாகிகள் யாருமே எதிர்பார்க்கல, வன்னிய மக்கள் யாருமே எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து நிலவுது. இது உண்மையா?
ஆமா, இப்போ நம்ம வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அதிமுக கூட்டணி தான் போகணும்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா இப்போ எம்எல்ஏ எலெக்ஷன்லாம் வந்து அப்படிதானே இருந்தாங்க. சட்டமன்ற தொகுதியிலையும் வந்து பாஜக அதிமுக பாமக கூட்டணி. இதுல வந்து இந்த மூணு கட்சியில வந்து எல்லாருக்கும் தெரியும் அதிமுக தான் பெரிய கட்சின்னு. அப்போ அந்த தலைமையில வந்து கூட்டணி வந்து இங்க இருக்கிற சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற எலெக்ஷன்ல வந்து இருந்தாங்க ஒன்னா. இப்போ நாடாளுமன்ற தொகுதிக்கு வரும்போது ஒன்று பாஜக பாமக அதிமுக கூட்டணின்னா கூட அதை வந்து ஆதரிச்சிருப்பாங்க மக்கள் பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன். ஆனா அது அதிமுக விரும்பல, அதிமுகவோ அதிமுகவோட தொண்டர்களோ விரும்பல. ஏன்னா பாஜக வந்து எந்த கட்சி கூட கூட்டணி வைக்குதோ அந்த கட்சியை வந்து முழுங்க பார்க்கும். கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருக்க நிர்வாகிகள் எடுப்பாங்க. உனக்கு நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இப்போ ஒரு நகர செயலர் இருக்கான்னா அந்த நகர செயலர் வந்து ஈஸியாக அணுகுவாங்க. ஒரு அதிமுக நகர செயலர் இருக்காருனாலோ இல்லை அதிமுக மாவட்ட செயலர் இருக்காரோ இல்லை வந்து பாமகவோட நகர செயலரோ அவங்கள வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆசை வார்த்தைகளை சொல்லி நம்ம வந்து நாங்கள் இது செய்வோம் அது செய்வோம், நாங்கள் மத்தியில் நாங்கள் தான் ஆட்சியில் இருக்கிறோம், எங்கள் கட்சிக்கு வந்துருக்கோன்னு சொல்லி அந்த முழுக பார்ப்பாங்க. அதை உணர்ந்த எடப்பாடியார் வந்து விட்டு விலகுறாரு பாஜகவை. பாமகவும் அது போல விட்டு விலகும்னு நான் நினைச்சேன். அது எதிர்பார்த்தது நடக்கல. ஏன்னா ஐயாக்கும் தெரியாம இல்லை. ஏன்னா மருத்துவர் ஐயா வந்து அவர் ஒரு கூட்டத்துல வந்து என்ன சொல்றாருன்னா, பாமக பா பாமகல இருக்கிற நம்ம ஆளுங்களை வந்து நான் உங்களுக்காக நாற்பது ஆண்டு காலமா நான் உழைச்சிட்டு இருக்கேன், என்னை விட்டுட்டு ஒருத்தன் ஆள் பிடிக்கிறவன் வரான், கேட்டா மத்திய கட்சின்றான், அவன் பின்னாடி எல்லாம் ஓடுறீங்க, அவன் ஆள் பிடிக்கிற அவன் ஆள் பிடிக்கிறவன் புள்ள பிடிக்கிறவன்னு சொல்லிட்டு இதே பிஜேபி தான் சொன்னார். அதே போல ஒரு நேர்காணலில் என்ன சொல்றாரு, பாஜகவுக்கு நீங்க எத்தனை மதிப்பு கொடுப்பீங்கன்னு கேட்டா சைபர் தான் கொடுத்தாரு, பூஜ்ஜியம் தான் கொடுக்குறாரு. அப்போ பாஜக பத்தி ஐயாக்கு மருத்துவர் ஐயாக்கு வந்து தெரியாம இல்லை, அதை மீறி கூட்டணி போயிருக்காங்கன்னா இங்க ஐயாவோட விருப்பம் இல்லாம நடக்கிறதா தான் நான் பாக்குறேன். இது வேற யாரோ ஒருத்தர் வந்து தூண்டுதல் மூலியமா ஐயாவை வந்து சம்மதிக்க வைக்கிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அன்புமணி அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுக வந்து ஓப்பனாகவே வந்து விடுதலை சிறுத்தைகளை கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருந்தாங்க, தேமுதிகவை கூப்பிட்டாங்க, ஆனால் எங்களை வந்து கூட்டணிக்கு வாங்கன்னு எங்களை கூப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருத்தமாக பதிவு பண்ணியிருக்காரு. இதனால கூட பாமக வந்து கூட்டணி, அதிமுக பாமக கூட்டணி வந்து நிறைவேறாம போயிடுச்சோ?
இப்ப நான் இதுல என்ன சொல்றேன்னா, சட்டமன்ற தொகுதியில சட்டமன்ற எலெக்ஷன் நடக்கும்போது நீங்க வந்து அதிமுக பாஜக பாமக கூட்டணி ஒன்றா தான் இருந்தது. அதே போல வந்து எதிர் அணியில வந்து திமுக, விசிக, கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், மதிமுக இவங்க எல்லாம் ஒன்னா கலந்து காண்றாங்க. இப்ப அந்த கூட்டணியில இந்த மாதிரி ஏதாவது பேச்சுவார்த்தை நடக்குதா? நான் விசிகா வந்து கூட்டு கூட்டணி கூப்பிடுறேன், இல்ல மதிமுக கூட்டணி கூப்பிடுறேன் அப்படின்னு ஏதாவது நடக்குதா? ஆனா அதிமுக இருக்கிறவங்க உங்களை மட்டும் எலெக்ஷன் எலெக்ஷன் உங்களை கூப்பிட்டே இருப்பாங்க, கூப்பிட்டுட்டே இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. அது எப்படி சாத்தியமா இருக்கும்? அவர் எதிரணியில இருக்க விசிகாவை கூப்பிடுறது நியாயம். ஏன்னா அவங்க வந்து கூட்டணியில இல்லை, கூப்பிடலாம். நீங்க கூட்டணியில இருந்து விலகுறீங்களா இல்ல இருக்கிறீங்களான்னு யாருக்கு தெரியும்? நீங்க நினைச்சு நினைச்சு முடிவெடுப்பீங்க. அப்புறம் அதிமுக மேல குறை சொன்னா எப்படி? சட்டமன்ற தொகுதியில நீங்க வந்து சீட் பேரம் பேசி பங்கிட்டு நீங்க நிக்கிறீங்க. நாடாளுமன்றத்துல நீங்க அதே போல வந்து துண்டு விரிச்சிட்டு நான் அங்க நிற்பேன், நான் இங்க நிற்பேன், நான் வந்து திமுக போவேன், இல்ல பாஜக ஒரு ஆப்ஷனா வச்சிருக்கேன், இல்ல தனிச்சு நின்ன ஒரு ஆப்ஷனா வச்சிருக்கேன், இல்லைன்னா அதிமுக ஒரு ஆப்ஷன் வச்சிருக்கேன். நீங்க எத்தனை ஆப்ஷன் வைக்கிறீங்க? அவங்க வந்து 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 உங்களுக்கு கூப்பிடணுன்றீங்க. அப்படி இருந்தும் சி வி சண்முகம் அவர்கள் வந்து போய் பாமக கிட்ட காலையில வரைக்கும் பேசிட்டு தானே இருக்காரு. அதுக்கப்புறமா தான் அவங்க ஆனா பாஜக கூட கூட்டணின்னு சொல்றாங்க.
இல்லை, ஓப்பனாகவே வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து கூட்டணிக்கு வரணும்னு ப ஜெயக்குமார் அவர்கள் வாயை திறந்தே சொல்லிட்டாரு.
அது
ஆனால் அந்த மாதிரி பாமகன்ற வார்த்தையை கூட யாருமே கட்சி நிர்வாகிகள் யாருமே அதிமுக பக்கத்துலேருந்து யாருமே உபயோகிக்கவே இல்லை.
அது என்ன வெறுப்புணர்வுன்னு நம்மளுக்கு தெரியாது இல்ல, அங்க என்ன நடக்குதுன்றது நம்மளுக்கு தெரியாது இல்ல. இப்போ விசிகா கட்சியை வந்து அவங்க கூப்பிடுறாங்கன்னா அது வந்து நான் எடப்பாடியோட ஒரு திறமையா பாக்குறேன். அதை உடைச்சிருந்தாருன்னா இந்த திமுக கூட்டணி உடைஞ்சிருக்கும்.
விசிகாவை கூப்பிடுறதுன்றது வந்து அவர் ஒரு தலைவராக இருந்து எதிர்கட்சியில இருக்க கூட்டணியை உடைக்கிறதுக்காக கூப்பிடுறாரு. அது நம்ம வேற யாரும் வேற எந்த கட்சியும் வந்து அது தப்போ இல்லை தவறுனோ சொல்ல முடியாது. அதே மாதிரி தேமுதிக கூப்பிடுறாங்கன்னா தேமுதிக கூப்பிடதான் செய்வாங்க. பாமக வந்து இருக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்க சொல்லணும்ல. அப்ப உங்களுக்கு சொல்றதுக்கு இருக்குது, அப்ப பெரிய கட்சியான அதிமுக இருக்காதா? நீங்க வந்து தேர்தலுக்கு வந்து அவங்க கூப்பிடணும்னு நினைக்கிறீங்க. நீங்க ஆல்ரெடி இருந்தீங்கல்ல கூட்டணியில, நீங்க ஏன் விலகுனீங்க? அதுக்கு காரணம் சொல்லுவீங்களா நீங்க?
இப்போ தேமுதிக வந்து ஏற்கனவே அதே நீங்க சொல்ற மாதிரி பாமக, தேமுதிக, பிஜேபி எல்லாமே அதிமுக கூட்டணியில் இருந்ததுதான். தேமுதிகவை கூப்பிடுற நிர்வாகிகள் பாமகவை கூப்பிடவே இல்லை. கட்சி ரீதியா எதுவும் அழுத்தம் இருந்தது.
இப்ப இந்த இந்த குறிப்பிட்ட இந்த எலெக்ஷன்ல வந்து தேமுதிக வந்து நான் திமுக கூட போறேன், இல்ல நாங்க பேரம் பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு எதுவும் சொல்லலையே அவங்க. நீங்க தானே தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ நான் என்ன கேட்கிறேன், போன எலெக்ஷன்லயாச்சும் சட்டமன்ற எலெக்ஷன்லயாச்சும் நீங்க என்ன பண்ணீங்க? நான் வந்து எனக்கு வந்து இத்தனை கோரிக்கை இருக்கு, பத்து புள்ளி அஞ்சு கொடுக்கணும், இது போல வந்து எனக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து எல்லாருக்கும் வந்து பங்கீடை வந்து இடப்பங்கீடை வந்து சரியா முறையா பிரிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்க வந்து நிறைய கோரிக்கைகள் வச்சிங்க. இப்போ பிஜேபி போறதுக்கு என்ன கோரிக்கை இருக்கு? இல்ல அதிமுக கிட்ட இருந்து பிரியறதுக்கு என்ன கோரிக்கை வச்சிங்க? அவங்க வந்து நிராகரிச்சாங்க. நீங்க சொல்லுங்களேன், என்ன கோரிக்கை வச்சாங்க? வெறும் சீட்டு கேட்டாங்க. நான் ஒரு ராஜ்யசபா எம்பி கேட்குறாங்க, இந்த ஏழு சீட்டு பேசினாதான் சொல்றாங்க. அதே போல அங்க பத்து சீட்டு ஒரு ராஜ்யசபா எம்பி கேட்டதா சொல்றாங்க. நீங்க வெறும் சீட்டே பேசுறீங்க, உங்க கோரிக்கை என்ன? உங்களோட உங்களுக்கு கொள்கை கோட்பாடு இருக்கு. இப்போ நீங்க மத்தியில ஒரு ஒரு கூட்டணியை வந்து அமைக்கிறீங்கன்னா அவங்க வந்து மாநிலத்துல இருக்கிறத விட மத்தியில இருக்கிற ஒரு கட்சிக்கு வந்து பவர் அதிகமா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க அவங்க போய் ஒரு கோரிக்கை வைக்காமையே நீ எப்படி கூட்டணி ஒத்துக்கிட்டீங்க? உங்களோட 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 கொள்கையே என்ன?
விருதா விருதாம்பியும் அதுதான் சொல்லியிருந்தாங்க.
இல்ல நான் என்ன கேக்குறேன், இல்ல வர வர இப்போ நீங்க வந்து உங்களுக்கு வந்து சாதி வாரியா கணக்கெடுப்பு எடுத்து விகிதாச்சார அடிப்படையில எல்லா சமுதாயத்துக்கும் என்ன கணக்கெடுப்பு இருக்கோ, எத்தனை தலைகள் இருக்கோ அத்தனைக்கு உண்டான பங்கீடை கொடுக்கணுன்றது உங்களோட நாற்பது ஆண்டு கால கோரிக்கை.
கோரிக்கைகள் என்னன்னே சொல்லாமையே வந்து
மது ஒரு சொட்டு சாராயம் கூட இல்லாத தமிழ்நாடை உருவாக்கணுன்றது உங்களோட கோரிக்கை. இது எல்லாமே நீங்க மோடி கிட்ட வச்சிங்களா? அதை அவங்க நிறைவேற்றுறேன்னு சொன்னாங்களா? அதனால நீங்க கூட்டணி வச்சிங்களா? என்எல்சி நிறுவனம் இன்னைக்கு வந்து அது மத்திய கட்டுப்பாட்டுல இருக்குது, மத்திய ஒன்றிய அரசு கிட்ட தான் வந்து அந்த கட்டுப்பாடு இருக்கு. அப்போ நீங்க வந்து அதுக்கு வந்து கோரிக்கையா வச்சிங்களா? அது வந்து கடலூர் வன்னியர் பகுதி எல்லாமே வன்னியரோட பகுதியில தான் வந்து நீங்க தான் சொல்றீங்க அது வந்து பாலைவனமா மாறிட்டு இருக்கு, நான் கடுமையா எதிர்ப்பேன்னு சொன்னீங்க. இன்னைக்கு அதோட கோரிக்கை ஏதாவது வச்சிங்களா? இன்னைக்கு வந்து கடலூர்ல வந்து என்எல்சி நிறுவனம் நடத்தலையா? அங்க வாழ்கிற வன்னியர் மக்கள் வந்து வஞ்சிக்கப்படலையா? அவங்களோட நிலம் பறிக்கப்படலையா? இப்ப அதை வந்து நீங்க மத்திய அமைச்சர்கிட்ட, மத்திய பிரதமர்கிட்டயோ இல்ல இங்க அங்க இருக்கிற இங்க இருக்கிற மாநில தலைவராக இருக்கிற அண்ணாமலை கிட்டயோ இந்த கோரிக்கை ஏதாவது வச்சிருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு எண்ணங்களோ உங்களோட நோக்கங்களோ எதுவும் நிறைவேறதோ இல்லையோ, நீங்க தான் இப்போ வெளிப்படையா சொல்றீங்களே இது வந்து இந்த கூட்டணி வந்து வெறும் தேர்தலுக்கான மட்டும்தான் கூட்டணி, கொள்கையான கூட்டணி இல்லைன்றீங்க. அப்ப என்னைக்கு கொள்கையான கூட்டணி வைப்பீங்க? உங்களை நம்பி வர மக்கள் வந்து உங்களோட கொள்கையை பின்பற்றி தானே நாங்க வரோம். மக்கள் வந்து உங்களோட கொள்கையை பின்பற்றி வரோம். அந்த கொள்கை அந்த கொள்கைக்கே நீங்க முரணா வந்து தேர்தல் தேர்தலுக்கு நான் மாறி கூட்டணி வைப்பேன், தேர்தலுக்கு வந்து பவருக்கு வரப்போற அந்த சுச்சுவேஷன்ல வந்து நான் என்னோட கொள்கையும் கோட்பாடையும் கைவிட்டுட்டு நான் வெறும் தேர்தல் கூட்டணி வைப்பேன்னு சொன்னா இது எப்படி சாத்தியமாகும்?
ஆனால் பாமகவோட தேர்தல் அறிக்கையில் வந்து நீட் விலக்கு, சாதி வாரி கணக்கெடுப்பு எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுக்குமே வந்து பிஜேபி வந்து ஆப்போசிட்டான ஒரு மனநிலை இருக்கிற கட்சி தான். இது எப்படி இந்த தேர்தல் வாக்குறுதி எப்படி நிறைவேறும்?
அப்ப அதுதான் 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 அரசியல் நாடகம்னு சொல்றோம். இப்ப பாருங்க, மு க ஸ்டாலின் கூட சொல்றாரு பாருங்க, நான் பெட்ரோல் வரியை வந்து எண்பத்தஞ்சு ரூபா ஆக்கிடுவேன், டீசல் வரியை அறுபத்தஞ்சு ரூபா ஆக்கிடுவேன், எழுபத்தஞ்சு ரூபா. இதெல்லாம் யார் சொல்ல வேண்டியது, யார் சொல்றது? சிலிண்டர் வரி ஐநூறு ரூபாய் ஆக்கிடுவேன், போற போக்குல சொல்றது தானே. மக்கள் முட்டாளு, நான் எதை வேணா சொல்லுவேன், ஏமாத்துவேன்.
கல்வி கடன் தள்ளுபடி போடுவேன்.
கல்வி திருப்பி அதே கல்வி கடன் தள்ளுபடி, மாணவர் கடன் தள்ளுபடி, ஒரு அவங்க ஒரு ட்ராப் செட் பண்றாங்க. அந்த ட்ராப்ல வந்து வந்து மாட்டுறவன் மாட்டிட்டான், அவ்வளவுதான். அதுல இருந்து வெளியே போக முடியாது. தேர்தல் தேர்தலுக்கு ஒரு ட்ராப் செட் பண்ணுவாங்க. போன இருபத்தொன்னுல என்ன தேர்தலில் என்ன சொன்னாங்களோ அதே திருப்பி இருபத்தி நாலுல சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் மத்திய மத்தியில நிறைவேற்றப்பட வேண்டியதை மாநில கட்சியா இருக்க இவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
நீட் விலக்கு இவங்க இவங்களோட தேர்தல் அறிக்கையிலையும் இருக்கு.
அது பாஜக சொல்லட்டும், நீட் விலக்கு வந்து நான் தமிழ்நாட்டுக்கு மட்டுமாச்சும் தரேன்ட்டு பாஜக சொல்லட்டும். கூட்டணி போயிட்டு இருக்க, எந்த ஒரு கோரிக்கையும் வைக்காத கூட்டணி போனா நீங்க ஏன் சொல்றீங்க? உங்களால என்ன நிறைவேற்ற முடியும்னு நினைக்கிறீங்க? இது வந்து பாக்குற மக்களுக்கு தெரியும். இது முட்டாள்தனமா வந்து இன்னைக்கு இருக்கிற இதை வந்து கொஞ்சம் பின்னோக்கி போனாவன்னா வந்து இது இது போல வந்து ஏதாவது அறிக்கை சொல்றாங்க, ஏதாவது ஒண்ணு சொல்றாங்கன்னா மக்கள் அப்படியே அப்படியே நம்பிடுவாங்க. இன்னைக்கு வந்து போன்ல வச்சிருக்காங்க எல்லாத்தையும், உலகத்தை போன்ல பாக்குறாங்க. இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜிக்கு வந்து நீங்க இந்த மாதிரி சும்மா ஒப்புதலுக்காக பேசுறது, ஒப்புதலுக்காக நான் தேர்தலுக்கு இதெல்லாம் கொடுக்குறேன் இதெல்லாம் செய்யறேன்னு சொல்றதெல்லாம் வந்து எந்த மக்களும் நம்ப மாட்டாங்க. மக்கள் முட்டாள் கிடையாது இல்ல.
பாமக பிஜேபி கூட்டணி உறுதியான உடனே முதல் எதிர்ப்பு குரலாக வந்தது kaaduvetti guru அவர்களுடைய மகளுடைய குரல் தான். அது வந்து அவங்களோட தனிப்பட்ட எதிர்ப்பா இல்லை வன்னிய மக்களுடைய பிரதிபலிப்பா?
இல்லை, நம்ம வந்து காடு வெட்டியாரோட மகளோ இல்லை மருமகனோ அவங்க கூட கொஞ்சம் நெருங்கி பழகுறவங்க தான். நான் வந்து அவங்கக்கிட்டே நான் எத்தனையோ தடவை கேள்வி கேட்டிருக்கேன். அதே தான் வந்து நான் திரும்பவும் சொல்கிறேன். நீங்கள் ஏன் எலெக்ஷன் டைமில் மட்டும் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி எதிராகவோ இல்லை வந்து வன்னியர் சார்ந்து இருக்கிற அரசியலை கையில் எடுக்கிறீங்கன்னு எனக்கு புரியல. தேர்தல் வந்தால் தான் உங்களுக்கு வந்து வன்னியர் நலனோ இல்லை பாமக எதிர்ப்போ தெரியும். நீங்கள் அப்போ மற்ற நாளெல்லாம் என்ன பண்ணுறீங்க? இல்லை வன்னியர் நலனுக்காக நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? பாமக வந்து எந்த கட்சி இப்போ அது பாமக வந்து பாஜக கூட்டணின்னு கிடையாது. அவங்க அதிமுக கூட்டணி போனாலும் அது எதிர்ப்பு தான் தெரிவிச்சிருப்பாங்க. திமுக கூட கூட்டணி வந்திருந்தாலும் எதிர்ப்பு தான் தெரிவிச்சிருப்பாங்க. இல்லை தனிச்சு நிற்கிறேன்னு சொன்னாலும் எதிர்ப்பு தான் தெரிவிச்சிருப்பாங்க. அப்போ உங்களை வந்து மக்கள் வந்து கேள்விக்குறியதான் பாக்குறாங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னு எங்களுக்கு யாருக்குமே தெரியல. நீங்க பண்றது வந்து வன்னியர் நலனுக்காக பண்றீங்களா இல்ல வெறும் பாமக எதிர்ப்புக்காக பண்றீங்களான்னு நமக்கு தெரியல.
நீங்க சமீபத்துல ஒரு காணொலியில திருமாவளவன் அவர்களை வந்து தோற்கடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நீங்க என்னதான் தமிழ் தேசிய ஆர்வலர் அப்படின்னு நீங்க சொன்னா கூட சாதி ரீதியான ஒரு மனப்போக்கு இருக்கிறதா?
இல்ல, இது வந்து சாதி ரீதியானது கிடையாது. நாங்க நான் எதுக்குமே வந்து எப்படி மருத்துவர் ஐயாவை வந்து விமர்சனம் பண்றது இல்லையோ, இன்னைக்கு கா எது எந்த காலத்தின் தேவைக்காக நம்ம விமர்சனம் பண்றோமே தவிர மருத்துவர் ஐயாவை வந்து நான் விமர்சனம் பண்ணி தான் ஆகணும், அவங்க மேலே வந்து நான் சேற்று வள்ளி வீசி தான் ஆகணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு அந்த எண்ணம் கிடையாது. எங்களுக்கு வந்து மத்தியில் இருக்கிற அரசாங்கமும் சரி, தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத மத்தியில் மத்திய ஆட்சியாக இருந்தாலும், அது பிஜேபி இருந்தாலும் காங்கிரஸ் இருந்தாலும் எங்களுக்கு தேவையில்லைன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். கூட்டாட்சி தத்துவத்தை தான் நாங்கள் விரும்புகிறோம். அதே போல் மாநிலத்தில் இருக்கிற தமிழர்களை ஏமாற்றி கொண்டு இருக்கிற திராவிடத்தையும் நாங்கள் எதிர் எதிர்க்கிறோம். திராவிடம்ன்றது ஒரு போலியானது. இது ரெண்டுத்துக்கும் நாங்கள் எதிராக இருக்கிற போது இங்கே இங்கே இருக்கிற தமிழ் சமூகங்கள் இருக்கிற சின்ன சின்ன கட்சிகளோ சமுதாயம் சார்ந்து இருக்கிற கட்சிகளோ நாங்கள் யாரும் எதிராக நாங்கள் பார்க்கறது இல்லை. எங்களோட எதிரி திராவிடமும் இந்திய அரசுக்கு எதிராக தான் நாங்கள் வந்து இருக்கிறோம். அதில் வந்து இவங்க ஏதாவது தவறு செய்யும் போது மட்டும்தான் இவங்களை சுட்டி காட்டுறோமே தவிர திருமாவளவன் நாங்கள் எதிரியாக பார்க்கல. அதே போல் வந்து நான் வன்னியராக வந்து திருமாவளவனை எதுக்குறேன்னு சொல்கிறேன், அது உண்மையும் கூட. ஆனால் ஆனால் வந்து திருமாவளவன் வந்து த தன்னை வந்து பறையரா அடையாளப்படுத்திக்கிறதே கிடையாது. அப்புறம் எப்படி என்ன மட்டும் சாதியர் அடையாளமா பார்த்துக்க முடியும்?
நீங்கள் வந்து அது உண்மையும் கூடன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க.
இல்லை, உண்மைதான். நான் வந்து சமுதாய ரீதியாக இருக்கேன். இப்போ நான் அங்கே சொல்றதுக்கு முக்கிய முக்கிய காரணம் வந்து சமுதாய ரீதியாக தான். அது ஏன் சொல்றேன்னா, திருமாவளவன்ற ஒரு தனிநபர் வந்து அவர் வந்து பறையரா இருந்து வன்னியர் எதிர்ப்பாளராக இருந்தாலும் நான் வந்து அந்த இடத்துல நின்று இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ரெண்டாவது வந்து அவர் பறையர்னு சொல்லிட்டு வரவங்கள செருப்பால் அடிப்பேன்னு சொல்றவர். அப்ப அவர் பறையரா இல்லை, அவர் வந்து ஒரு தலித்தா இருக்காரு, இல்லைன்னா ஒரு திராவிட கட்சியோட அடிவரடியா இருக்காரு. தன்னை வந்து அவர் பறையரா முன்னிலை படுத்துனதே கிடையாது. அப்புறம் எப்படி நான் வந்து பேசும்போது நான் வந்து பறையருக்கு எதிரான நான் மாறுவேன்? நான் பறையர் சமுதாயத்துக்கு ஆதரவாக தான் இருக்கேன். ஏன்னா நான் வந்து அண்ணன் ஜெகன்மூர்த்தியாரை நான் எதிர்த்தது இல்லை. எனக்கு வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்க ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து அவருக்கு எதிராக நான் அரசியல் பேசலை. நான் எந்த பறையர் சமுதாய தலைவர்களுக்கு எதிராகவும் நான் பேசுனதில்லை. இவரை நான் பறையர் தலைவராகவே நான் பார்க்கலன்னு சொல்றேன். ஏன்னா அவரே சொல்லிட்டார்ல, என்னை வந்து நான் தேசிய நீரோட்டத்துல பயணிக்கிறேன், நான் வந்து பொதுவான தலைவர், என்னை வந்து நீ பறையர்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்தா நான் செருப்பால் அடிப்பேன்னு சொல்றாரு. அது அவரு அவ்வளவு கடுமையா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பறையர்னு சொல்லிட்டுலாம் என்கிட்ட வராதப்பா அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல, நான் செருப்பாலேயே அடிப்பேன்னு சொல்றாருன்னா நான் அவரை பறையராகவே பார்க்கலன்னு அர்த்தம். ரெண்டாவது வந்து வன்னியர்ல வந்து இவ்வளவு கடுமையா அவர் சாட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வந்து ஒரு எம்பியா இருக்கிறாரு, வன்னியர் ஓட்டுகளை வாங்கி தான் நான் எம்பி ஆனேன்னு அவரே சொல்றாரு. விழுப்புரம் தொகுதியிலையும் அப்படிதான். இந்த ரெண்டு தொகுதியிலுமே, விழுப்புரம் சிதம்பரம் ரெண்டு தொகுதியிலுமே வன்னியர் அதிகமா இருக்கிற பகுதி. அந்த பகுதியில வந்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சுட்டு வன்னியர்களோட குலதெய்வமா இருக்கிற குலதெய்வ வழிபாடுன்றது தமிழர்கள் எல்லாருக்கும் தெரியும். குலதெய்வம்ன்றது வந்து டிஎன்ஏ சம்மந்தப்பட்டது, தன்னோட மூதாதையர்களோட சம்மந்தப்பட்டது. அப்போ திரௌபதின்றவங்க வந்து என்னோட மூதாதையராக இருக்கிறாங்க, என்னோட டிஎன்ஏ சம்மந்தப்பட்டது. அந்த டிஎன்ஏ சம்மந்தப்பட்ட கோயிலுக்குள்ள நீங்க வந்து பொது கோயில்கள்ல வந்து நான் வருவேன் நீ வருவேன்னு பேசுறது தப்பு இல்லை. ஆனா குலதெய்வ வழிபாடுன்றது தன்னோட முன்னோர்களை வழிபடுறது. அந்த இடத்துல வந்து நான் வந்து அந்த கோயிலுக்குள்ள பூர்வேன், நான் வந்து அந்த கோயிலுக்கு பூட்டு போடுவேன், நீ பூட்டு பூச்சி ஆட்டிப்பாரு தொங்கிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமுதாயத்தை கொச்சை பத்தி பேசுறதும், ஆஹ் உனக்கு உனக்கு வந்து ஒரு அட்வொகேட் பாலு அவர்களை வந்து அவரை தனிப்பட்ட முறையிலேயோ இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாகவோ என்ன வேணா பேசியிருக்கான். உனக்கு வந்து எந்த ஒரு அறிவும் இல்லை, நீ என்னதான் படிச்சிருந்தாலும் உனக்கு அந்த பொது புத்தி இல்லை, உனக்கு சாதி புத்தி அப்படின்னு அவ்வளவு கடுமையான வார்த்தையில சொல்லும் போது, அப்போ இந்த சமூகம் சார்ந்து இயங்குற எங்களுக்கு வந்து அந்த பொதுவான நீர் ஓட்டத்துல இருந்து எங்களை அப்புறப்படுற எங்களை சமுதாயத்தை மட்டும் எவ்வளவு கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்கு பாருங்க. அப்ப சாதிக்குன்னு ஒரு புத்தி இருக்கா அப்படின்னு இருக்குல்ல. ஒவ்வொரு தனி மனிதருக்கும் ஒரு புத்தி இருக்குது, நம்ம அதை கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு சாதி புத்தின்னு சொல்லும் போது என் சாதிக்கு சார்ந்ததுக்கே வந்து ஒரு புத்தி இருக்கிற மாதிரியும் அதை வந்து திருமாவளவன் கண்டுபிடிச்சி எங்களை வந்து அசிங்கப்படுத்துற மாதிரி எல்லாம் இருந்தது. அந்த சொல்லாடலை யாரும் கண்டிச்சுக்கலையே, எந்த ஒரு சமத்துவமா பேசுறவங்களும் கண்டிக்கல. அதே கட்சியில இருக்க திமுக இருக்கிறவங்க வந்து சமூக நீதினு பேசுறவங்க அவங்களும் கண்டிக்கல. அதுலயே இருக்கிற வன்னியர் தலைவரா இருக்கிற துரைமுருகனும் கண்டிக்கல. என்னப்பா நீ அசால்ட்டா ஒரு சாதி புத்தின்னு பேசுற அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கேட்கலையே. அப்போ அந்த அந்த இடத்துலதான் நாங்க அந்த வழி அனுபவிக்கிறோம். அந்த நேரத்துல வந்து சரி, அப்போ நாங்க வந்து தேர்தல் வரும்போது உங்களை எதுவும் இல்லாத பண்றோம். ரெண்டாவது வந்து chitambaram thoguthi வந்து நாற்பது வருஷமா வந்து தனி தொகுதியாவே இருக்கு. நாங்க என்ன சொல்றோம், தனி தொகுதியே இருக்கக்கூடாதுன்னு நாங்க சொல்லல, மாத்திக்கிட்டே இருங்க. ரெண்டு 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 எலெக்ஷனுக்கு ஒரு தடவை தொகுதி மாத்துங்கன்னு சொல்றோம். அப்போ ஒரு இடத்துல சிதம்பரம்ன்ற ஒரு தொகுதியில அங்க வன்னியர் இருக்காரு, ஒரு உடையார் இருக்காரு, ஒரு செட்டியார் இருக்காரு, ஒரு கோனார் இருக்காரு. அவங்க யாருமே அந்த இடத்துல வந்து ஒரு பிரதிநிதித்துவம் கிடைக்காம ஒரு ஒரே ஒரு சமுதாயம் மட்டும் அங்க பிரதிநிதித்துவம் கிடைக்குதுன்னா அது எப்படி சமூக ரீதியா மாறும்? அப்ப ரெண்டு ஆண்டுக்கு ஒரு தடவை மாத்துங்க, ஒரு ஆண்டுக்கு ஒரு தடவை மாத்துங்க. ஒரு தடவை ஒரு எம்பி வந்து ஒரு தொகுதி இருக்குன்னா அடுத்த தொகுதி அதை பொது தொகுதியா மாத்தி வேற தொகுதியை வந்து தனி தொகுதியா மாத்துங்கன்னு சொல்றோம். இது இது வந்து சமூக அநீதி தானே, இது எப்படி சமூக நீதியா மாறும்? அதனால நாங்க தோற்க தோற்கடிக்கணும்னு சொல்றோம். இது வந்து ஒரு சமுதாயத்துக்கு எதிராகலாம் நாங்க பேசல. நான் என்னைக்குமே அண்ணன் ஜெகன்மூர்த்தியாருக்கு எதிராக நான் பேசுனதில்லை. இந்த வாட்டி எனக்கே வந்து அதிர்ச்சியா இருந்தது. அதிமுக வந்து தேமுதிக அஞ்சு தொகுதி கொடுத்துருக்கு, ஆனா வந்து புரட்சி பாரதத்துக்கு தரல, ஒரு சீட்டு கூட தரல. எம்எல்ஏக்கும் ஒண்ணுதான் தரீங்க. அந்த கட்சியை வந்து நீங்க வந்து அங்கீகரிக்கணும்ல, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் என்னோட கூட்டணியில் இருக்கிற ஒரு பறையர் அமைப்பு அமைப்பாகவும் நீ அதை அங்கீகரிக்காம அதுக்கு வந்து ஒரு எம்பி சீட்டு கூட கொடுக்காம நீங்க எப்படி அந்த கட்சியை ஒதுக்கலான்றதெல்லாம் நாங்க அதிமுக கிட்ட ஒரு கேள்வியை வைக்கிறோம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க பிஜேபி பாமக அதிமுக கூட்டணி இருந்தால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, பாமக பிஜேபி கூட்டணி தான் எங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்கிறீங்க. இதில் எதுவும் உள்நோக்கம் எதுவும் இருக்கா?
இல்ல, உள்நோக்கம் இருக்கும்ல, இல்லாம எப்படி இருக்கும்? இப்போ நீங்க பாருங்க, பத்திரிகை எடுங்க, இல்ல ஊடகங்கள் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு வந்து என்ன சொல்லப்படுதுன்னா திமுக, அதிமுக, பாஜக கூட்டணி, பாமக கூட்டணி கிடையாது. அது அதே போல நாம் தமிழர் சொல்றதே இல்லை. அப்போ வந்து இது வந்து ஒரு உள்நோக்கத்தோட ஊடகங்களும் செயல்படுது, உள்நோ உள்நோக்கத்தோட பத்திரிகைகளும் செயல்படுது. அந்த உள்நோக்கத்தை தான் நாங்கள் முறியடிக்கணும்னு சொல்றோம். இப்போ இதே வந்து பிஜேபியும் அண்ணா பிஜேபியும் பாமகவும் அதிமுக கூட்டணியில இருந்தா இங்க வந்து எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா திமுக அதிமுக ரெண்டு அணி தான் கூட்டணி அணி. அப்பயும் நாம் தமிழர் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவங்க நாம் தமிழர் சொன்னா வாய் வலிக்கும். முப்பத்த முப்பத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு வாங்கின நாம் தமிழரை அங்கீகரிக்க மாட்டாங்க. கே அவங்களுக்கு உண்டான இது சின்னத்தை வந்து வெறும் எழுபத்தஞ்சு ஓட்டு வாங்கினவங்களுக்கு கொடுப்பாங்க. இப்படி வந்து இது வந்து பிஜேபி சொல்லி தான் நடக்குது. இது அண்ணன் சீமானே வந்து குற்றச்சாட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் இல்லை இல்லை நானும் வந்து வேலையா இருந்துட்டேன், மழை நீர் வெள்ளத்துல வந்து நான் அவங்கள மக்களை பார்க்க போனதுனால நாங்களே முதல்ல அப்ளை பண்ணல, அப்புறம் அப்ளை பண்ணணும்னு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இது என்ன காரணங்கள் சொன்னாலும் நாம் தமிழருக்கு அந்த சின்னம் ஒதுக்கப்படாதுன்றது என்னோட நம்பிக்கையா இருக்கு. ஏன்னா பிஜேபி வந்து மதிமுக அப்ப ஏன் கொடுக்கலன்னு இருக்குல்ல, விசிகாக்கு ஏன் கொடுக்கலன்னு இருக்குல்ல. ஆனா இதே பாஜகவோட கூட்டணியில வந்த பாமகவுக்கு மட்டும் இவங்க கூட்டணி பேசி முடிக்கிறாங்க, சைன் பண்றாங்க, மறுநாள் வந்து சின்னம் கொடுக்குறாங்க. அப்ப இது ஓவராலா பார்க்கும்போது பிஜேபியோட சதி தான் நம்மளுக்கு தெரியுது. அப்போ இப்ப கூட்டணின்னு வரும்போது பிஜேபி தலைமையிலான ஒரு கூட்டணியா வந்து அவங்க அங்கீகரிக்கிறாங்க. இப்போ ஓட்டு வாங்குவாங்க, அந்த ஓட்டு சதவீதத்தை வந்து அதிக அதிகப்படுத்தி அடுத்த வாட்டி திமுக அதிமுகவை மிரட்டுறதுக்காக இந்த கட்சிகளை உள்வாங்குறாங்க. அப்போ இதே அதிமுகவோட கூட்டணியா இருந்தா அதிமுக தலைமையிலான கூட்டணி, அப்போ பிஜேபிக்கு வந்து இங்க வாய்ஸ் இருக்காது. இப்போ வந்து பிஜேபியோட தலைமையில இருக்கிற அந்த கூட்டணி, ஆனா பிஜேபிக்கு இங்க இருக்கிற வாக்கு வங்கி இருக்கானா இல்ல. பாட்டாளி மக்கள் கட்சி பெரிய கட்சியா இல்ல பிஜேபி பெரிய கட்சியான்னு கேட்டா சின்ன குழந்தை கூட தெரியும் பாட்டாளி மக்கள் தான் பெரிய கட்சி. அப்போ பாமக வந்து உள்ள முழுங்கி பிஜேபி தலைமையிலான கூட்டணியாகவும் பாமகன்ற பேர் கூட வந்து எந்த பத்திரிகையிலையோ இல்லை ஊடகங்களையோ வராத போனதுதான் இந்த சதிக்கு உண்டான காரணமா பார்க்குறோம். அதை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சியோட தலைமையில மத்தியில இருக்கிற கட்சிகள் எதுவாக இருந்தாலும் கூட்டணிக்கு வந்தா பிரச்சனை இல்லை. ஆனா தேசிய கட்சியே வந்து இங்க கூட்டணி தலைமையில அமைக்கிற போது அதை வந்து நாங்க கொஞ்சம் நெருடலா பார்க்குறோம். அதனாலதான் வந்து அதிமுக தலைமையில இருக்க கூட்டணியா இருந்தா கூட பிஜேபி வந்தாலோ இல்ல பாமக இருந்தாலோ அது சரின்னு நாங்க நினைக்கிறோம். ஆனா அந்த கட்சி வந்து அப்படி இருக்கான்னு கேட்டா அவங்க அதிமுக வந்து அப்படி இல்லை, அவங்க உஷாராயிட்டாங்க.
இதை புரிஞ்சுக்கிட்டாரோ எடப்பாடி?
எடப்பாடியும் புரிஞ்சுட்டாரு, ஐயாவும் புரிஞ்சுட்டாரு. என்னோட பார்வையில வந்து எடப்பாடியாருக்கும் தெரியும் நம்மளோட கட்சியை முழுகுறாங்க, நம்மளோட கட்சி பொறுப்பாளர்கள் அவங்க எடுக்கிறாங்கன்ட்டு. ஐயாக்கும் தெரியுது, தெரிஞ்சும் போறாங்கன்னா அதுக்கு வந்து காரணம் ஐயாவா இருக்காது, இன்னைக்கு தலைவரா பொறுப்பேற்றிருக்க சின்ன ஐயா தான் நான் நினைக்கிறேன். தனிப்பட்ட காரணங்கள் தான் இருக்கும். அது ஏதோ சிபிஐ விசாரணை இருக்குன்றாங்க, அது இல்லாம சின்னம் வந்து போயிடுச்சுன்னா அசிங்கம்னு நினைக்கிறாங்களோ என்னமோ. அதனால பிஜேபியை வந்து
அப்படி பார்த்தாலுமே வந்து சின்னம் பிரச்சனை எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே பாஜக பாமக கூட்டணி வந்து உறுதியாயிடுச்சு.
இல்லையே. நான் காலையில வரைக்கும் அதிமுக கூட பேசிட்டு தான் இருந்தாங்க, சி வி சண்முகக்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அதிமுக தான் போகணும்னு எல்லாம் நம்பிட்டு இருந்தாங்க. நம்ம ஊடகங்களை பாக்குறோம், மக்களை பாக்குறோம்ல, அவங்க ஒன்னா வந்து சொகுசுக்காரில் வெறும் கட்சிக்காரர்கள் மட்டும் சந்திச்சுட்டு போகலாம். நம்ம வந்து க பாமர மக்களையும் பாக்குறோம், பாமர வன்னியர்களையும் பாக்குறோம்ல. இப்போ இது நான் பாமக மேல என்ன குற்றச்சாட்டு சொல்றேன்னா, நீங்க எம்பியோ இல்ல வந்து எம்எல்ஏ வரும்போது பணக்கார வன்னியர்கள்லாம் எலெக்ஷன்ல போட்டியிடும் போது நீங்க போயிட்டு அதிமுகலையோ இல்ல இல்ல பிஜேபியோ ஏதோ ஒரு கூட்டணின்னு ஒண்ணு அமைக்கிறீங்க. இந்த ஏழை வன்னியர் இருக்கான் பாருங்க, பிச்சைக்கார வன்னியர் இருக்கான் பாருங்க, அந்த வன்னியர் போட்டி போடும் போது கூட்டணியில இருந்து வெளியே போயிடுறீங்க. நான் சொல்றது உள்ளாட்சி தேர்தல். உள்ளாட்சி தேர்தல் தனிச்சு போட வேண்டிய என்ன அவசியம் இருக்கு? அங்க மட்டும் மானமும் ஈரமும் பார்த்து தனிச்சு போட்டிட்டீங்க. ஏன்னா அவன் ஜெயிக்கா ஜெயிக்கிறான், ஜெயிக்க கட்டி போறான். அவனெல்லாம் நம்ம கவுன்சிலர் ஆக்கணுமா? அவனெல்லாம் நம்ம சேர்மன் ஆக்கணுமா? அவனெல்லாம் ஒரு ஊர் தலைவர் ஆக்கணுமா? அவன் வெறும் கொடி பிடிக்கணும், ஓசை போடணும்.
சொத்தை வித்து காரை வாங்கி உங்க கொடியை மாட்டி சுத்தணும். அவன் வந்து பதவிக்கு எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்னு தானே என்னோட பார்வையா இருக்கு. இது எப்படி சாத்தியமாகும்? நீங்க வந்து பணக்கார வன்னியர்கள்லாம் ஜெயிக்க வைக்கணும்னு பண்றீங்க, அவங்களெல்லாம் போய் கூட்டணி வச்சு அவங்கள வந்து ஒரு ஆளாக்குறீங்க. இந்த பிச்சைக்கார வன்னியை உங்களுக்கு கொடி பிச்சு கோஷம் போறவனை வந்து கூட்டணி வைக்காம அவனை வந்து தனிச்சு விட்டு அவனை தோக்கடிக்க தானே பாக்குறீங்க.
நன்றி.
நன்றி.